இருந்தா கூட டிவி கொடுத்துருவீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து பச்சைநாயகி அம்மனை தரிசனம் பண்ணியாச்சு. ஆலாமரத்து கருப்பராயன் கோவிலுக்கும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பச்சைநாயகி அம்மன் கோவிலில் வந்துட்டு சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. சென்னையிலேருந்து வந்தாங்க நம்ம ஃபேமிலி. திருப்தியாக சாமி கும்பிட்டு நல்ல முறையில் அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு இப்போ தான் தீபமெல்லாம் போட்டேன். சரி அவங்களுக்கு லேட் ஆயிருந்துட்டு சாமி மட்டும் கும்பிட்டு மாலையெல்லாம் வாங்கி போட்டு சிறப்பாக கும்பிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நான் எல்லா சாமிக்கும் பொறுமையாக தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு மன நிறைவாக. திங்கக்கிழமை எப்போவுமே தீபம் போட்டு சாமி கும்பிடுவோம் பக்கத்தில். இன்றைக்கி பச்சைநாயகி அம்மன் கோயிலையும் கும்பிட்டாச்சு. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்குது இன்றைக்கி இந்த நாள் நல்ல நாளாக இருக்குது. எல்லாத்துக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நான் வந்து வீடியோ அப்படியே அட்டாச் பண்ணுறேன். பச்சைநாயகி அம்மனை நீங்களும் நல்ல முறையில் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. நாங்களாம் போகல.
வா போயிட்டு வரலாம் உள்ள.
எங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு தான் கொரியர் போடுற வேலை, எங்களுக்கு என்ன வேலை?
அதுக்கு தான் வர சொல்றேன்.
நாங்கள் போகலையப்பா. ஃப்ரெண்ட்ஸ், சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க.
என்ன?
சாமி நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்கங்கிற வீடியோவில்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோவிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு பாருங்க, நல்லெண்ணெய் கால்வலி ஆயில் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நானும் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன் ரெடி பண்ணி தரேன்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு டைமும் இல்லை, வாங்கவும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி ஒரு முடிவாக 3 லிட்டர் வாங்கிட்டேன். காய்ச்சிட்டு நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து கால் வலி என்ன வேணும், பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த டைம் கண்டிப்பாக நான் காய்ச்சிருவேன். இன்னைக்கு காய்ச்சிருவேன். நாளைக்கு ஈவினிங் வந்து ஆர்டர் போட்டிங்கன்னா நாளான்னைக்கு வந்து நான் கொரியர் போட்டு விட்ருவேன். ஏன்னா ஒரு நாள் வந்து அதில் நல்லா இலதலைய ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் எண்ணெய். அதனால் பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி நம்பர் நிறைய பக்கம் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வாட்ஸ்அப் நம்பரு, அதுக்கு அனுப்புங்க, சரிங்களா? இவ்வளோ நாள் வந்து நிறைய பேர்த்துக்கு நான் அனுப்பவே இல்லை. நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக கேட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சாரி. இனிமேல் கரெக்டாக நான் வந்து ரெடி பண்ணி தர்றேன், சரிங்களா? ஏன்னா பக்கத்தில் இருந்த அந்த மரமெல்லாம் வெட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இலைகள் வந்து கொஞ்சம் கிடைக்கல, தூரமாக போய் எடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதுக்கு டைமும் இல்லை, அதனாலேயே காய்ச்சல. சரி இன்னைக்கு எப்படியாவது இத்தனை பேர் கேட்குறீங்களே அப்படின்னு நேரில் பார்த்து கூட கேட்டாங்க. அதனால் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணலான்ட்டு போயிட்டுருக்கிறேன். என்ன வாங்கிட்டேன். இப்போ கோவிலுக்கு போயிட்டு பேக்கரிக்கு போனோம். அங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் 2 பேரும் நல்லா பேசுனாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. 2 சிஸ்டர் வந்து பேசுனாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப மன நிறைவாக இருக்குது. எல்லா விஷயமுமே எனக்கு நல்லபடியாக முடிஞ்சிச்சு கடவுள் புண்ணியத்தில், பச்சைநாயகி அம்மன் புண்ணியத்தில். அதே மாதிரி எல்லா நாளும் நல்ல நாளாக அமையணும், உங்களுக்கும் அமையணும். ஓகே, மறக்காமல் ஆயில் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நைட்டி வேணும் அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். காற்று பயங்கரமாக அடிக்குது. பாய். பாருங்க, இந்த மரம் இந்த தலையெல்லாம் போடணும். அதில் வாதநாராம் இலை, வாதநாரா மரம் எங்கள் ஊரில், உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. இந்த மரமெல்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சு, எல்லாம் வெட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிடைக்கல. இது அப்புறம் நொச்சி இலை எல்லாமே இப்போ பறிக்கணும், பறிச்சுட்டு போயிடுவோம் போகிற வழியில். அதனால் இன்றைக்கி ஆயில் வாங்கியிருக்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தராக நீங்கள் சொல்லும் போது நான் ஆயில் ரெடி பண்ண முடியறதில்ல, டைம் ஆகுது. அதனால் மொத்தமாக 3 லிட்டர் ரெடி பண்ணுறேன். யார் யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. Pain relief oil. நான் இந்த வீடியோவில் 4-5 டைம் பாய் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு வேணுமோ மறக்காமல் சொல்லிடுங்க. வண்டி வாகனம் போகிறத பார்த்தா பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் ஓரமாக கூட நிற்க முடியாதா இருக்குது. அந்த அளவுக்கு அப்படியே உராசிட்டு போகிற மாதிரி போகிறாங்க ரோட்டில். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். 1000 டைம் சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.